Hi friends, Royal Fancy Erode லேருந்து நீங்கள் நமக்கு வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழவி வளையல் பாருங்கள். 2 ரோல் ஃபுல் ரோல் அப்படியே கேட்டிருந்தாங்க. 2.6ல் ஒரு ரோலும் 2.8ல் ஒரு ரோலும் கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா 2.6ல் இருக்கக்கூடிய 3 கலர் மிக்சிங் ரோல் பாருங்கள். இது 2.6ல் க்ரீனு, ரெட்டு, ஸ்கை ப்ளூ 3 கலர் மிக்சிங்கில் வந்துடும். அதே மாதிரி தான் 2.8லையும் இதுலேயும் 3 கலர் மிக்சிங்கில் வந்துடும். ஃபுல் ரோல் அப்படியே கேட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரோல் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் வளையல் இது. இது அப்படியே 8 டஜன் ரோல். இது ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 8 டஜன் வரும். 3 கலர் மிக்சிங்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா 600 வருது ஒரிஜினல் வளையல். இது வெள்ளிக்கிழவி வந்து நம்ம நிறைய வீடியோ போட்டுருக்கோம் வெள்ளிக்கிழவி வளையல் பற்றி. இதில் பார்த்தீங்கன்னா அதில் 3 கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.4லேருந்து 2.8 வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. 4 சைஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு கலர் இதே 3 கலர் தான் வரும். இந்த 3 கலர் தான் காமன். கொத்து வளையலாக இருந்தாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, இந்த 3 கலர் தான் அதிகமாக வரக்கூடிய கலரு. கொத்து வளையல் வந்து இங்கு ப்ளூ ஒன்று எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. அதில் இந்த கொத்து வளையல் வெள்ளிக்கிழமைலாம் இந்த 3 கலர் மட்டும்தான். இந்த 3 கலர் 4 கலர் எக்ஸ்ட்ரா காமன். இது மட்டும்தான் காமனாக வரும். இந்த 3 கலருக்கு பதிலாக டார்க் ப்ளூ வந்துன்னா ஒரு கலர் நாமன் எக்ஸ்ட்ரா கலர் ஒன்று 4 கலராக மொத்தம் வரும். இதில் வரக்கூடிய கலர்ஸ் இதுதான். உங்களுக்கு இந்த வளையல் வந்து லூஸ் பேக்கிங்கில் வராது. நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது தான். இது வந்து பண்டலாக தான் எடுத்துக்கணும். ஒரு பண்டல் 600 8 டஜனு. இது இல்லாமல் வந்து இந்த ஒரு வளையல் மட்டும் ரெயின் ட்ராப்பில் இருக்கக்கூடிய மெரூன் கலரில் இருக்கக்கூடிய 2.6 சைஸில் இருக்கக்கூடிய ஒரு டஜன் மட்டும் ஒரு கஸ்டமர் டெலிவரி. இந்த மாதிரி ஒன்று மட்டும் போதுன்னா கூட நீங்கள் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்டோம். ஒன்று மட்டும் வாங்கினீங்கன்னா டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். ஒரிஜினல் ரெயின் ட்ராப் பார்த்தீங்கன்னா 150 வருது. இது ஒரிஜினல் ரெயின் ட்ராப்பு. இதிலே காப்பி எடுத்திங்கன்னா 130. ஒரிஜினல் அவைலபிள் இருக்குது, காப்பியும் அவைலபிள் இருக்குது. உங்கள் ஒரிஜினல் எடுத்தீங்கன்னா லுக் இருக்கும். நம்ம இதுவும் ரெயின் ட்ராப் பற்றி நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஒரிஜினல் வளையல் பற்றியும் காப்பி வளையல் பற்றியும். இது ஒரிஜினல் எடுத்தீங்கன்னா 150. ஒரு 3 டிசைனுக்கு மேலே எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஒரிஜினல் இருக்கக்கூடிய மெரூன் மட்டும் இது ஒன்று மட்டும் ஒரே கஸ்டமருக்கு. அப்புறம் இன்னொரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூவும் பிங்க்கும் இந்த ரெண்டு ஒரு வளையலும் ஒரு கஸ்டமருக்கு. மொத்தம் இந்த 3 டெலிவரி தனித்தனியாக. உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழை வளையல், ரெயின் ட்ராப் வளையல் இல்லை waterdropbangles தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இல்லாமல் கொத்து வளையலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதா கொத்து ஒரிஜினல் கொத்து அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. 2 டேஸில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.